இன்றைக்கி லஞ்சுக்கு கேப்பை ரொட்டி பண்ணலான்னு முடிவு பண்ணியாச்சு. சண்டே ரிலாக்ஸாக பண்ண ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் வெங்காயத்துக்கு பதிலாக நான் வந்து கோஸு தான் போட போகிறேன். நோ வெங்காயம். கொஞ்சம் உப்பு போட்டு உங்களுக்கு சீரகம் கொஞ்சம் போட்டு வெங்காயம் இது வந்து நம்ம கோஸை வந்து வெங்காய சாப்பிட்ற நல்லா சாப் பண்ணி பொடியாக போட்டு அப்படியே நம்ம தண்ணி ஊற்றி பரட்டிக்க வேண்டியதான். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் சீரகமே தேவைப்பட்டால் தான் உங்களுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா தண்ணி விட்டு விரைய விட்டுக்கோங்க. நல்லா அந்த மாதிரி பதத்துக்கு எடுத்துகிட்டு தோசைக்கல்லில் தண்ணியை தொட்டு தொட்டு தட்டி விடணும். அப்போ தான் நல்லா வரும். அப்பப்போ கையில் தண்ணியை தொட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி முருகலாக வேணும்னா நல்லா எண்ணெய் ஊற்றி விடுங்க. இல்லை டயட்டு பிளான் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் மொதல் ஒரு சுற்று எண்ணெய், அப்புறம் பெரட்டி போடும்போது ஒரு சுட்டு எண்ணெய் போதும். ரெண்டுமே சரியாக இருக்கும். சூப்பராக மூடி வச்சு நீங்கள் சுட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அதனால் சீக்கிரம் நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா வேக ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு உங்கள் விருப்பம். நீங்கள் தேங்காய் சட்னியும் தொட்டுக்கலாம், அப்படியே கூட சாப்பிடலாம். நான் வந்து நாட்டு சக்கரை, கருப்பட்டி நாட்டு சக்கரை வச்சுருந்தேன், அதோட சாப்பிட போகிறேன். இவர் நல்லா முறுமுறுன்னு ஆயிடுச்சு.